தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய நான்கு திரிகோண ஸ்தானங்களின் அதிபதிகளும் இன்று வலுவாக அமர்ந்துள்ளன. ராசி அதிபதியும் ஏழுக்குடையவனும் பத்தாம் இடத்திலே சேர்க்கை பெற்றுள்ளன. பாக்கியத்தில் சூரிய பகவான் உள்ளார். பதினோராம் இடத்தின் அதிபதி ஒன்றாம் இடத்தில் உள்ளார். நீங்கள் இன்று சிறிய முயற்சிகள் செய்தாலும் அது பெரிய வெற்றியில் கொண்டு போய் முடியும். இன்றைய தினம் தந்தை மகன் உறவுகளில் சில கருத்து மாறுபாடுகள் வரும். நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய நாளாக இன்று அமையும். உங்களது அனைத்து முயற்சிகளுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு முக்கிய விஐபிகளின் ஆதரவுகள் கிடைக்கப்பெறும் நாளாக உள்ளது. உங்களது சக ஊழியர்களும் குடும்ப உறுப்பினர்களும் உன் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருமே இன்று உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருப்பார்கள். அலுவலகங்களில் பணிபுரிபவர்கள் இன்று மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் தொழிலில் மிக சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாகவே அமையும். உங்களது குடும்பம் இன்று இனிமையான மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல ஒற்றுமையுடன் காணப்படும். திருமண தடைகள் நீங்கி திருமணங்கள் இன்று நிச்சயதார்த்த தேதி குறிக்கும் அளவிற்கு ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அடுத்து நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் நாளாக உள்ளது. எனவே நீங்கள் வேலைவாய்ப்பிற்கான அனைத்து முயற்சிகளையும் இன்று மேற்கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகளை பெற முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய பதவிகள் கிடைக்கப்பெறும் நாள். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல பதவி உயர்வுகள் இன்று உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு பணியிட மாற்றம் மற்றும் பதவி உயர்வுகள் இரண்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று உள்ளன. இதனால் உங்களது சம்பள உயர்வும் ஏற்படுவதால் நீங்கள் மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.